வணக்கம் தோழிகளே, இன்னைக்கு நம்ம சேனலை பூசணி விதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். பூசணிக்காயை சாப்பிட்றோமோ இல்லையோ திருஷ்டிக்கு நல்லா யூஸ் பண்ணுவோம். அதை சாப்பிட்றதுன்னு பார்த்தா ரொம்ப ரொம்ப கம்மி. ஆனால் பூசணிக்காயில் நிறைய சத்துக்கள் இருக்குது அப்படிங்கிறது பலருக்கு தெரியாத விஷயம். குறிப்பாக இதோட சீட்ஸில் நிறைய மருத்துவ குணம் இருக்குது. ஆனால் பூசணிக்காயை பயன்படுத்துகிற சில பேர் பூசணிக்காயை மட்டும் யூஸ் பண்ணிட்டு அதோட விதையை தனியாக வழிச்செடுத்து தூர போட்டுருவாங்க. நம்ம நாட்டை பொறுத்த வரைக்கும் மருந்து தயாரிப்பில் பூசணி விதை அதிகமாக உபயோகப்படுத்தப்படுது அப்படிங்கிறது பலருக்கு தெரியாத விஷயம். இதை எப்படி சாப்பிடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சின்ன டீஸ்பூன் நெய் ஊற்றிட்டு அதில் கொஞ்சமாக பூசணி விதையை போட்டு நல்லா மீடியம் ஃப்ளேமில் ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஒரு 5 நிமிஷத்துக்கு ஃப்ரை பண்ணால் போதும், ரொம்ப ஃப்ரை பண்ண வேண்டாம். இதில் ஒமேகா 3, நார்ச்சத்து, புரதம், இரும்புச்சத்து, vitamin E, manganese, phosphorus, magnesium, தாமிரம், துத்தநாகம்னு ஏகப்பட்ட சத்துக்கள் அடங்கியிருக்கு. இதில் உள்ள மெக்னீசிய சத்துக்கள் உடம்புல உள்ள இரத்த அழுத்தம் மற்றும் உடல் எடையை குறைக்கிறதுல ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துது. அதே மாதிரி மாரடைப்பு, பக்கவாதம் வர்றதையும் தடுக்குது. இதில் துத்தநாகம் இருக்கிறதுனால நமது உடல்ல நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்குது. துத்தநாக குறைபாட்டால் ஏற்படுற சளி, காய்ச்சல், மனசோர்வு, முகப்பரு போன்ற பிரச்சனையை இது சரி பண்ணுது. இதில் ஒமேகா 3 ஆசிட்ஸ் இருக்கிறதுனால இன்சுலின் சுரப்பை அதிகரிக்க செய்து இதனால சர்க்கரை நோய் வராம பாதுகாக்கலாம். இந்த அளவுக்கு ஃப்ரை பண்ணா போதும். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு அதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இதில் உள்ள நார்ச்சத்து, ஆன்டி ஆக்சிடென்ட்லாம் சேர்ந்து கல்லீரல் இயக்கத்தை சீராக்குது. அதே மாதிரி இந்த சீட்ஸில் ட்ரிப்டோஃபோன் அப்படிங்கிற அமினோ அமிலம் இருக்கிறதுனால தூக்கத்தை தூண்டுற செரிட்டோனின் அப்படிங்கிற ஹார்மோனை சுரக்கிறதுக்கு இது உதவுது. சரியா தூக்கம் இல்லை அப்படிங்கிறவங்க டெய்லி நைட்டு இதை படுக்க போகிறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக சாப்பிட்டீங்க அப்படின்னா நல்ல ஆழ்ந்த தூக்கம் கிடைக்கும். குறிப்பாக பெண்களுக்கு மாதவிடாய் டைமில் வயிறு வலி இருக்கும். அந்த மாதிரி உள்ள பெண்கள் இதை ரெகுலராக எடுத்துகிட்டு வரும்போது அந்த வலியை கம்மி பண்ணலாம். அதே மாதிரி ஆண்களுக்கு விந்தணுக்களின் திறனை அதிகரிக்கிறதுக்கு இது ஹெல்ப் பண்ணுது. இதை டெய்லி நம்ம 1 டீஸ்பூன் அல்லது 2 டீஸ்பூன் எடுத்துக்கலாம். அதிகமாக எடுக்கக்கூடாது. பாலூற்று தாய்மார்கள் கண்டிப்பாக எடுக்கக்கூடாது. மற்றபடி எல்லாருமே இதை சாப்பிடலாம். மொத்தமாக ஃப்ரை பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஏர்டைட் கண்டெய்னர் பாக்ஸில் நம்ம சேவ் பண்ணி வச்சுக்கிட்டு நம்ம அப்பப்போ எடுத்து சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்ப ஹெல்த்தியும் கூட. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நாங்கள் நம்புகிறோம். இதே மாதிரி நிறைய வீடியோஸ் அண்ட் ரெசிபிஸ் உங்களுக்காக காத்துட்ருக்கு. அதெல்லாம் வேணும் அப்படின்னா நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் நாங்கள் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.
வீட்ல இருந்தே எந்த முதலீடும் இல்லாம மிக எளிமையா நம்ம KMS ஷாப்பிங்கோட ப்ராடக்ட்ஸ் ரீசேல் பண்றது மூலமா அழகா சம்பாதிக்கலாங்க. ஒரு பொருள் வாங்கினாலும் ஹோல்சேல் ரேட்ல கிடைக்கும். Free shipping all over India. அது மட்டும் இல்ல, வேர்ல்டு வைட் ஷிப்பிங் ஃபெசிலிட்டிஸும் இருக்கு. கூடவே ரீசேல் பண்ற டெக்னிக்ஸும் சொல்லி கொடுத்து கைட் பண்ணுவாங்க. அப்புறம் என்னங்க, ஸ்கிரீன்ல டிஸ்பிளே ஆகுற 9344527437 அப்படிங்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. கூடவே இதை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அனுப்புனா welcome bonus 50 ருபீஸும் உண்டு. ஸோ மிஸ் பண்ணாம நம்பர் நோட் பண்ணிக்கோங்க.